Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது சத்தான மற்றும் சுவையான ஆட்டு எலும்பு சூப்பு தாங்க செஞ்சு காட்ட போறேன். இந்த சூப்பு குளிர்காலத்துக்கு ஏற்ற இதமான சூப்பு. அதோட மட்டும் இல்லாமல் உடலுக்கு நிறைய சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த சூப்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரை எடுத்து வச்சுக்கணும். அது நல்லா குக்கர் காஞ்சதுக்கப்புறம் ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய் விட்டால் போதுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாவித்திரி, பிரியாணி இலை, மொராட்டி மொக்கு, அன்னாசி பூ, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வெடிக்க விட்டு ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை தான் எடுத்துக்கணும். நான் எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயத்தை தான் பயன்படுத்துவேன். அது கூட கருவேப்பில்லை, காரத்துக்காக 4 பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி கொடுங்கங்க. அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இது கூட கனிஞ்ச 3 தக்காளி சேர்த்துக்கணும். இந்த சூப்புக்கு நல்ல ருசியை கொடுக்கறது தக்காளிங்க. அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. இப்போ அரை கிலோ ஆட்டு எலும்பையும் சேர்த்து நல்லா கிளறணுங்க. இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்து இதுவும் உப்பெல்லாத்துலேயும் சேர்ற மாதிரி கலந்து கொடுத்துட்டு இதுக்கு 1 டீஸ்பூன் சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் இது கூட சேர்க்கணும். 1 டீஸ்பூனு சேர்த்தா போதுமானது. இதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றிக்கணும். நான் 2 செம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இது கூட அரை மணி நேரம் ஊற வச்ச ஒரு கை கொஞ்சமாக துவரம்பருப்பையும் ஊற வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அது அவ்வளோ ருசியாக இருக்குங்க அந்த துவரம்பருப்பு சேர்க்கறதுனால. இப்போ மூடியை போட்டு ஒரு 10 விசில் விட்டீங்கன்னா போதும். மிதமான தீயில 10 விசில் வச்சோம்னா நல்லா வெந்துடும். அந்த எலும்பெல்லாம் சாறு நல்லா இறங்கியிருக்கும். அந்த பருப்பெல்லாம் வெந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எலும்புலேருந்து வந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே இருக்குது பாருங்கள். கிளறி கொடுத்தோம் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கம கமன்னு இருக்குங்க. அதோட அந்த எலும்பெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. அப்படி ஜூஸியாக இருக்கும். நம்ம எடுத்து கடிக்கையிலேயே நல்லா கடிக்க முடியும், அந்த அளவுக்கு வெந்திருக்கும். 10 விசில் வச்சா போதுமானதுங்க. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதை சூப்பை எடுத்து நம்ம குடிச்சிட்டு அந்த எலும்பெல்லாம் நல்லா மென்று துப்புனோம்னா அவ்வளோ நல்லதுங்க. அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த எலும்பு சூப்பில். கால்சியம், பாஸ்பரஸு போன்ற தாதுக்கள்லாம் அவ்வளோ இது இருக்குங்க. ரொம்ப நல்லது. எலும்புகளையும் பற்களையும் கூட நல்லா வலுவாக்கும். மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு அடிக்கடி இந்த ஆட்டு எலும்பை வாங்கி நம்ம சூப்பு வச்சு கொடுத்தோம்னா அவ்வளவு நல்லதுங்க. சீக்கிரமாகவே மூட்டு வலி பிரச்சனையே தீருங்க. அந்த அளவுக்கு அருமையான கால்சியம் நிறைஞ்ச இந்த எலும்பு சூப்பை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கையில மட்டும் கவனமாக கொடுக்கணுங்க. வெறும் சூப்பை மட்டும் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது எலும்பை கொடுத்துடாம பார்த்துக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு தெரியாமல் முழுங்கிருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.